ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ரோஸ் செடியிலேயும் வந்து பூக்காத செடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். ரோஸ் செடியிலையும் பூக்காத செடி இருக்குங்க. பாருங்கள், இந்த ரோஸ்லாம் வந்து செடி வந்து நல்லா பூ பூத்துருக்கு. அதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இதுதான் பூக்காத செடி. அதனுடைய இலையை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். பூ பூக்காது இந்த செடி. பாருங்கள், இந்த இலையில் ஏழு இலை இருக்குது பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு ஏழு இருக்குது. இந்த மாதிரி ஏழு இலை இருக்கிற ரோஸ் செடி வந்து பூ பூக்காது. அதை வாங்கிட்டு வந்து வச்சாலும் வேஸ்ட்டு தான் அந்த செடி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து செடி வாங்கும்போது இதில் ஏழு இலை இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த செடியில் வந்து பூ பூத்துருக்கு. அதனுடைய இலையையும் எடுக்கிறேன் பாருங்கள். இதில் எத்தனை இலை இருக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சு இலை இருக்குது. அப்போ நம்ம ரோஸ் செடி வந்து பார்த்து வாங்கும் பொழுது அஞ்சு இலை இருக்கிற செடியாக தான் பார்த்து எடுக்கணும். அதில் வந்து ஏழு இலை அதுக்கு மேலே இலை இருந்தது அப்படின்னா அந்த செடி வந்து பூ பூக்காது. அது வாங்கிட்டு வர்றதும் வேஸ்ட்டு. ஸோ ரோஸ் செடி வாங்கும்போது அது மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும் செடியை. லீஃபே பாருங்கள், இது வந்து நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது, இது லைட்டாக இருக்குது அந்த செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.